அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தைப்பூச சிறப்பு பதிவு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். தைப்பூசம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி நமக்கு வருது. அதற்கு எதற்காக இப்பொழுதே இந்த பதிவு அப்படின்னா, தைப்பூசம் என்பது ஒரு பெரு விழாவாக தமிழ் மக்கள் கொண்டாடுகின்ற ஒரு அற்புதமான விழா. இதற்கு முன்கூட்டியே மாலை போட்டு ஒரு பொழுது இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்ற ஒரு முறை இருக்குது. அதனால தான் இப்போ நாம் இந்த பதிவை வந்து போடுறோம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது அப்படின்றது ஒரு அசாத்தியமான ஒன்று. அந்த மாதிரி இருந்து விட்டால், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு பொழுதை நாம் இருந்து விட்டால் அசாத்தியமாக இருக்கின்ற காரியத்தை கூட நாம் சாத்தியமாக நாம் ஆக்கி கொள்ளலாம். அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா பிப்ரவரி பதினோராம் தேதி நமக்கு தைப்பூசம் வருது அப்படின்னா அப்போ நாம் எப்பொழுது விரதத்தை கடைபிடிக்க வேண்டும்? டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பம் செய்தால் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அன்று நாற்பத்தி எட்டு நாட்களாகும். ஒரு மண்டல காலம் ஒரு பொழுது இருந்து தைப்பூசத்தை வழிபாடு செய்கின்ற முறை இருக்குது. அதனால தான் இந்த பதிவு. இப்போ நாம் வந்து தை மாதம், தை மாதம் அப்படின்னு சொன்னாலே உத்தராயண புண்ணிய காலத்தில், குறிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம். தை மாதம் வந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம் ஆகின்ற மாதம். அந்த தை மாசத்தில் வருகின்ற பௌர்ணமி, முதல் பௌர்ணமி, அதாவது உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் பௌர்ணமி என்று பூச நட்சத்திரமும் கலந்திருக்கும். அதைத்தான் தைப்பூசம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அந்த ஒரு தைப்பூச பெருவிழா நாம் ஒரு பொழுது இருக்கணும் முருகப்பெருமானுக்காக அப்படின்னு சொன்னால் இந்த டிசம்பர் மாதமே நாம் ஒரு பொழுதை துவங்க வேண்டியது இருக்கும். அதனால தான் இந்த ஒரு பதிவு. இந்த ஒரு தைப்பூச நாள் வந்து பழனியில் வெகு சிறப்பாக நடைபெறும். ஏன்னு சொன்னாக்கா, அசுரர்களை வந்து வதம் செய்வதற்காக பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு தன்னுடைய சக்தியை எல்லாத்தையும் கொண்டு, அதாவது தன்னுடைய சக்தியையே வேலாக திரித்து முருகப்பெருமானுக்கு, அதாவது பழனியில் இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூச திருவிழா. இந்த தைப்பூசம் திருச்செந்தூரிலும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தேவர்கள் வந்து ஒரு சமயம் ஈஸ்வரர்கிட்ட பிரார்த்தனை வந்து செய்வாங்க. அசுரர்களினுடைய அந்த ஒரு அட்டகாசம் எங்களால் தாங்க முடியல, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டதற்கு அந்த ஈஸ்வரர் வந்து முருகப்பெருமான் மூலமாக அந்த அசுரர்களை வதம் செய்ய சொல்றார். அதற்கு பார்வதி தேவி வந்து தன்னுடைய அனைத்து சக்திகளையும் ஒரு வேலாக செய்து அதை வந்து பழனியில் இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு கொடுத்த நாள் இந்த தைப்பூசம். அதனால பழனியில ரொம்ப சிறப்பாக நடைபெறும். திருச்செந்தூரிலும் இந்த தைப்பூச திருவிழா ரொம்பவும் வெகு வெகு விமர்சையாக நடைபெறும். எப்படி ஒரு பொழுது இருக்கணும்? பெண்கள் ஒரு பொழுது இருக்கலாமா, ஆண்கள் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் ஒரு பொழுது இருக்கலாம். ஆனால் பெண்கள் இருக்கும்போது அந்த நான்கு நாட்கள் வருமே, அப்பொழுது எப்படி அப்படின்னு கேட்டால் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த நாம் சொன்ன இந்த தேதியில் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது பாட்டு நாற்பத்தெட்டு நாள் வரப்போகுது. மத்தியில் இந்த நான்கு நாட்கள் வரும்பொழுது நீங்கள் வந்து அதற்காக கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த நான்கு நாட்களும் அப்படியே கணக்கு வரும். ஆனால் அந்த நான்கு நாட்களை நம்ம சுவாமி எதுவும் கும்பிடக்கூடாது. ஆனால் ஒரு பொழுது இருக்கலாம். எப்படி ஒரு பொழுது இருக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முதல் நாள் வந்து தலைக்கெல்லாம் ஊற்றிட்டு முருகப்பெருமானுக்கு நல்லா பூஜையெல்லாம் பண்ணி நீங்கள் ஆரம்பம் பண்ணிடுங்க. ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாளும் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அசைவம் சாப்பிடக்கூடாது. தினம்தோறும் காலை மாலை முருகருக்கு பூக்களை சாற்றி தீபம் ஏற்றி முருகப்பெருமானினுடைய பாடல்களோ அல்லது ஸ்தோத்திரங்களோ அல்லது ஓம் சரவணபவா அப்படின்ற நாமத்தையோ சொல்லி முருகப்பெருமானுக்கு வந்து நாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். அவருக்காகவே பூஜை பண்ணணும், அவருக்கு தீபம் ஏற்றணும், முடிந்தால் நாற்பத்தி எட்டு நாட்களும் கோவிலுக்கு போகணும், அசைவத்தை தவிர்க்கணும். இப்படி நாம் இருக்கணும். இப்போ நீங்கள் அந்த நான்கு நாட்கள் வரும்போதும் அசைவம் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி அது அப்படியே கணக்கிலேயே உங்களுக்கு வரும். அந்த நான்கு நாட்கள் நீங்கள் பூஜை பண்ணக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது, ஆனால் அசைவம் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானை நீங்கள் வேண்டி ஒரு பொழுது இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடன் பிரச்சனை, குழந்தை பிறக்கணும், திருமணம் நடக்கணும், நோய் சரியாகணும், வேலை கிடைக்கணும், வருமானம் பெருகணும், இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து தைப்பூசம் என்று முருகப்பெருமானுக்கு சிறப்பான விதத்தில் பூஜைகள் செய்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு பொழுது இருந்தால் நிச்சயமாக முருகப்பெருமான் ஓடோடி வந்து நமக்கு வந்து அருள் செய்வார். யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இருப்பதற்கு இந்த ஒரு நேரம், அதாவது இந்த டேட் அப்படின்றது உங்களுக்கு வந்து துணை புரியும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.